நல்லா கவனிக்கணும். யாக்கோபுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பன்னிரண்டு பிள்ளைகள்ல ஆண்டவர் ரொம்ப அதிகமா ஒருத்தன் ஆசீர்வதித்திருந்தார். அவனுக்கு பேர் என்ன தெரியுமா? யோசேப்பு. அல்லேலூயா சொல்லுங்க. அவனுக்கு பேர் என்னது? யோசேப்பு. குடும்பத்தில் அவனுக்கு இருக்கிற பன்னிரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். பதினிரண்டு பேர்ல அந்த பதினோரு பேர்ல ரொம்ப அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் யார் தெரியுமா? யோசேப்பு. யோசேப்பு அவனை கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதித்தார். அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ஆனா ஒன்று ரெண்டு காரணத்தை சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவன் முதலாவது எப்படி இருந்தான்னு சொன்னா, அவன் அண்ணன் தம்பி எல்லாரும் ரொம்ப துன்மார்க்கனா காணப்பட்டாங்க. ஆனா இவன் என்ன பண்ணா, அந்த துன்மார்க்கத்துக்கு இறங்கி வாழாதபடிக்கு அவர்கள் செய்த துன்மார்க்கத்தை தன் தகப்பனிடத்துல போய் என்ன செய்வானா? சொல்லுவா. வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டான். யார்கிட்ட சொல்லுவான்? அப்பாட்ட சொல்லுவா. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனையை சொல்றதுக்கு நமக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு. அவர் யார் என்றால் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற தேவன். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் நமக்கு அப்பா. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாரா. எனக்கு எப்பவும் ஒரு சந்தோஷம் உண்டு. எங்க அப்பா இறந்து ரொம்ப நாள் ஆகுது, ஆனா எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். யார் தெரியுமா? அவர் தான் ஏசப்பா. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா.